ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வின்டருக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு சத்தான ஒரு சூப்புங்க. சுட சுட சூப்பராக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் வச்சே இந்த சூப்பை செஞ்சிடலாங்க. எக்ஸ்ட்ராவாக ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் இந்த அக்ரோட். அக்ரோட் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஹெல்த்தியான சூப்பாகவும் இருக்கும் இல்லைங்களா? இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, எந்த ஒரு கொலஸ்ட்ரால் ஐட்டமும் இல்லை, பட்டர், க்ரீம் அது மாதிரி எதுவும் இல்லாமல் சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். குக்கர் வைக்கும்போது அப்படியே வச்சா போதுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான சூப்புங்க. இதுக்கு வந்து சொரக்காய் வேணும், சிவப்பு பூசணிக்காய், தக்காளி, கேரட்டு, வெங்காயம், பூண்டு. இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸு. ரொம்ப சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். டெய்லி சமையலுக்கு கட் பண்ணும்போது கொஞ்சம் எடுத்து வச்சு கூட இந்த சூப்பை செஞ்சிடலாம். இதில் வந்து கொஞ்சம் கூட எந்த ஒரு கொழுப்பு சத்துக்களும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான சூப்பு. இது சாப் பண்ணிட்டு உங்களோட கனெக்ட் ஆகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், சொரக்காய் ஒரு பங்கு எடுத்திருக்கேன். அதில் வந்து பாதி அளவுக்கு சிகப்பு பூசணிக்காய், அதே மாதிரி கேரட்டும் அதே மாதிரி பாதி அளவு. இப்போ வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ தக்காளி 2 தக்காளி, பெங்களூர் தக்காளி இது மாதிரி ஹாஃபாக கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். இது வந்து நம்ம ஆஃப் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது இந்த பீல் பண்ணுறதுக்கு, இந்த தோல் பீல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கோசம் இது மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு தோலோடையே அரைக்கிறதா இருந்தால் நீங்கள் அப்படியே சன்னமாக கட் பண்ணி போட்டு கூட ரன் பண்ணிடலாம். இப்போ வெங்காயமும் போட்டாச்சு. அதில் பாருங்கள், இது வந்து வெள்ளை பூண்டு. பூண்டு வந்து ஒரு 6-7 பல்லு, பெரிய பல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு 4 5 போட்டுக்கோங்க. நம்ம ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இது பூண்டு போடும்போது அந்த சூப்புடைய டேஸ்ட் வந்து கரெக்டாக நல்லா இருக்கும். இப்போ இந்த பூண்டு போட்டுக்கலாம். பூண்டை போட்டுட்டு பிரியாணி இலை 1 இது போட்டுட்டு நம்ம இதுக்கு மூழ்கிற அளவுக்கோ இல்லை பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக ஊற்றினோம் அப்படின்னா வேகும்போது கொஞ்சம் மேலே பொங்கி வரும். இது மாதிரி கொஞ்சமாக ஊற்றினோம் அப்படின்னா நல்லா கரையை வேக வச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது 4 சவுண்ட் விட்டு நல்லா கரையை வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து அக்ரோட் சேர்த்துக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ரொம்ப சத்தாக இருக்கும். இது இந்த அளவுக்கு, அதாவது நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 கப்பு சூப் செஞ்சிட்டு இருக்கேன். அந்த 8 கப் சூப்புக்கு இந்த அளவுக்கு, அதாவது 2 3 4 4.5 5 அளவுக்கு நான் போட்டிருக்கேன். 5 அக்ரோட் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நல்ல ஒரு ஹெல்த்தியான சூப்புங்கிறதால இது கண்டிப்பாக சேர்க்கணும். இது ஃபுல் மீல் சூப்பாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரி இருக்கிறதால இந்த அளவு அக்ரோட் சேர்த்தோம் அப்படின்னா உடம்புக்கு நல்லது. இப்போ இதையும் போட்டு 4 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டீம் இறங்கின அப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டீம் இறங்கிடுச்சு. ஸ்டீம் இறங்கின அப்புறம் இப்போ இந்த இலையை எடுத்துடலாம். இந்த இலையை எடுத்துட்டு இப்போ இந்த தண்ணியை வந்து வடித்து வச்சுட்டு சூடு ஆறினப்புறம் ரன் பண்ணலாம். அப்போ வந்து இந்த தக்காளி தோலையும் நீக்கிட்டு நம்ம ரன் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ பாருங்கள், இதை நம்ம சூடு ஆறிடுச்சு நல்லா. இப்போ நம்ம இது மிக்சிக்கு மாற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளியில் இருக்கிற தோல் இது பாருங்கள், எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். இது மாதிரி ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம இது வடிகட்ட வேண்டாம், அப்படியே அதாவது அரைச்சிட்டு நம்ம அப்படியே சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை மிக்சியில் இருக்கிறத குக்கருக்கு மாற்றிக்கலாம். எந்த பாத்திரத்தில் நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதையே நம்ம மிக்சிக்கு சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம இதை சேர்த்திக்கலாம் தண்ணியை. இப்போ இது வந்து பம்கின் போட்டதை யாருக்குமே தெரியாதுங்க. வெஜிடபிள் சூப் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க, நல்ல ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த திக்னஸை நம்ம சரி பண்ணிக்கணும். எவ்வளோ திக்காக நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இதை திக்னஸ் சரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இப்போ இப்படியே கூட நம்ம சர்வ் பண்ணலாம். காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு திக்காக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நமக்கு எப்படி வேணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சூப்பை வந்து ஃபுல்லாக சுட வைக்காதீங்க. எப்போவுமே நமக்கு எவ்வளோ தேவையோ, அதாவது இப்போ வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேருக்கு நம்ம சர்வ் பண்ண போகிறோமோ அது மாதிரி சுட வச்சுக்கோங்க. நம்ம வந்து சுட வச்சு மிச்சம் வச்சோம் அப்படின்னா அதில் சத்துக்கள் எல்லாம் குறைஞ்சு போயிடும் மறுபடியும் சுட வைக்கும் போது. அதனால நம்ம எப்பவுமே இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இதை வந்து ஒரு பாத்திரத்தில், பெரிய பாத்திரத்தில் அப்படியே வச்சுக்கோங்க. இன்னொரு டீ பேன் எடுத்துக்கிட்டு அதில் நமக்கு வேண்டிய அளவு எடுத்து சுட வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ நான் வந்து எதுவும் கார்ன்ஃப்ளவர் அது மாதிரி எதுவுமே இதில் நான் சேர்க்கலை. ஜஸ்ட் இது மட்டும்தான். இப்போ நம்ம அரைச்ச விழுது மட்டும்தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக நான் தண்ணி விடுறேன். ஒரு அரை கரண்டி அளவுக்கு தண்ணி விடுறேன். தண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ இதை சுட வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்னென்ன போட போகிறோம்னு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு தேவையான அளவு பெப்பர் பவுடர், நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நம்ம இப்போ பாருங்கள், இது வரைக்கும் நம்ம உப்பு சேர்க்கலை. இதில் உப்பு நான் போடுறேன். இப்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு காரம் வேணுமோ அது மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ இது ஒரு நிமிஷம் சுட வச்சுக்கலாம். ஒரு கொஞ்சம் சூடாகட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது மாதிரி லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், புகை வருது தெரியுதுங்களா? ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, ஏன்னா அதோடைய தன்மை வந்து குறைஞ்சிடும், சத்துக்கள் எல்லாம் குறைஞ்சிடும். இப்போ வந்து சிவப்பு பூசணிக்காய் வேண்டாங்கிறவங்க கூட இதை சாப்பிட்டுடுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு டேஸ்ட் தெரியாது. சிகப்பு பூசணிக்காயில அவ்வளோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் ரொம்ப பேர் அதை தவிர்க்கிறாங்க, வாய்வு அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த வாய்வை கூட நம்ம உடம்புல இருக்கிற வாய்வுகளை எடுத்துடும். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன் பாருங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதில் வந்து நம்ம லைட்டாக புளிப்பு, அதாவது தக்காளி போட்டிருந்தாலும் இது வந்து டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். பாருங்க, சும்மா ஒரு 2 ட்ராப் மட்டும் நான் விட்டுருக்கேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்விங் கப்பில் சர்வ் பண்ணிடலாம். இப்போ இது வந்து பட்டரு, கீ எதுவுமே இல்லை, க்ரீம் இல்லை. அதனால கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இதுக்கு மேலே கார்னிஷ் வந்து லைட்டாக கொத்தமல்லி போதுங்களா? இதுக்கு மேலே என்னங்க வேணும்? நல்ல ஒரு ஹெல்த்தியான சூப்பு. கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டெய்லி வாங்குற வெஜிடபிள்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தோம்னாவே போதும், இதை ஹெல்த்தியான டிஷ்ஷை நம்ம செஞ்சிடலாம். அதுவும் இப்போ வின்டராக இருக்கும்போது நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த சொரக்காய் வந்து அவ்வளோ நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. சுகர் பேஷண்ட்ஸு வாரத்தில் ஒரு தரம் 2 தரம் சொரக்காய் சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா வயிற்றுல இருக்கிற மோஷன் கிளியர் ஆகும், சுகர் கண்ட்ரோல் ஆகும், அது மாதிரி பல விஷயங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கேரட் வந்து நம்ம கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், அதனால ஒன்றும் ஹெல்த் பெனிஃபிட்க்கு நான் எந்த பாதிப்பும் வராது. ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் இருக்கும் உடம்புக்கு. அந்த கேரட் கூட, கேரட் வந்து விட்டமின் சி இருக்கிறதால கண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதான ஒரு வெஜிடபிள்ஸ் தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.